ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப். ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிரத்னம் அவர்களுடன் சேர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது வருட காலம் வந்து ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணி அவங்களுக்குள்ள நிறையா விஷயங்கள் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து ஒத்து போகாமல் கடைசி வரைக்கும் வந்து லாக் ஆகாமல் இந்த ஸ்கிரிப்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் வந்து ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து பார்த்துட்டு கமல் சார் வந்து மிரண்டு போயிட்டாராம். மணிரத்னம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டு செமையாக இருக்குது, ஸோ நம்ம வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஹைப்பர் லிங்க் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது தசாவதாரம் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அது மாதிரியே காம்ப்ளெக்ஸான ஸ்டோரி பேட்டர்னில் உள்ளக்கூடிய ஒரு ஸ்டோரியாக பார்க்கப்படுது. ஸோ நாலுலேருந்து ஐந்து லுக் வந்து இருக்கும் சொல்கிறாங்க. அதில் பியர்ட் லுக் வந்து பெரும்பாலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கமலஹாசன் அவர்கள், ஜோஜு, அப்புறம் அபிராமி இவங்க மூன்று பேருக்கும் இந்த காம்பினேஷன் சீன் வந்து இப்போ ஃபஸ்ட் ஷெடியூலில் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்த ஷெடியூலில் தான் வந்து யார் யார் ஜாயின் பண்ண போகிறாங்க தான் ஜெயம் ரவி, துல்கர் சல்மான், அப்புறம் வந்து நம்ம ஐஸ்வர்யா லக்ஷ்மி, த்ரிஷா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். சரியா? அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து பிளான் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். அன்பறிவு வந்து இது ஒரு லீடாக வந்து நினைக்கிறாங்களாம். அதாவது அவங்களுடைய ஆக்ஷன் படம் இருக்குல்ல கேஎஸ் டூ தேர்ட்டி செவன், அதை வந்து பண்ணுறதுக்கான ஒரு லீடு இந்த படத்துலேருந்து நாங்கள் வந்து கற்றுக்குறோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்களாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறது தெரியல. சரியான ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது தக் லைஃப் பொறுத்த வரைக்கும். சரியா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இப்போ ஆர்டிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து டிஃபேம் பண்ணி எழுதுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பெரிய விஷயமா இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய பங்களிப்பு, முக்கியத்துவம் அதெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது. சரியா? அவர் அரசியலுக்கு வரும் பொழுதும் சரி புறக்கணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நடிகைகள்லாம் வந்து பயப்படுறாங்க அவரோட நடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஆர்டிக்கல் வந்து பெரிய பெரிய மேகசின்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. அது இப்போ வரைக்கும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, உதாரணத்துக்கு ஏஷியானத்தில் வந்து ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நாலு ஹீரோயின் அந்த காலத்தில் அவங்க நடிக்கலை. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நதியா இந்த மாதிரி கிஸ் பண்ணுறாரு அப்படின்றதுக்காக நடிக்கலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா அவங்களும் வந்து நடிக்கலை. அடுத்து கனகா, கரகாட்டக்காரன் படத்தை நடித்தாங்களா அவங்க. அப்புறம் நயன்தாரா. ஸோ இவங்களாம் வந்து நடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த ஒரு விஷயத்தில் இன்னும் எழுதிட்டு இருக்காங்க, இதையும் நம்பிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனால் உண்மை என்னன்னா கமல் சாருக்கு அப்ரோச் பண்ணப்பட்ட நயன்தாராவும் சரி அவங்களாம் வந்து டேட்ஸ் ப்ராப்ளம்னால கிடைக்கல. நதியா இப்போ கூட பாபநாசமில் வந்து ரெடியாக இருக்காங்க நடிக்கிறதுக்கு, அது உங்களுக்கே தெரியும். சரியா? ரோஜா என்ன அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஃபேக்கான ஒரு ஆர்டிக்கலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஒரு வன்மத்தை கக்கிறதுக்காக எழுதுறாங்க. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷாலாம் நடிச்சிருக்காங்க கமல் சார் கூட, அங்கே அந்த மார்க்கெட் எல்லாமே போகிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சும்மா இவங்களா வந்து ஒரு பிம்பம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் நம்ம அப்படி தான். முதல்ல வந்து நேர்மையாக நிற்கிறேன், நான் யாருக்கிட்டையும் வந்து ஜோட போக மாட்டேன், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மீடியாக்காரனும் வந்து சப்போர்ட் பண்ணலை. அப்போல்லாம் வந்துட்டு கமல்ஹாசன் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இப்போ டிஎம்கேக்கு லைட்டாக கொஞ்சம் அப்படியே போகிறாரு, மூவ் பண்ணி இந்த படம் வந்து ப்ரொடக்ஷன்ஸில் போகிறது, அங்கங்கே போய் விழாவில் போய் பங்கெடுத்துக்கிறேன்னு சொன்னோடனே ஐயோ என்ன கமல் சார் என்ன அதுக்குள்ளேயும் மாறிட்டீங்க, நேர்மை கீர்மை நீங்க அப்படின்னாங்க. டேய் நேர்மை கீர்மைன்னு சொன்னப்போ நீங்கள் என்னடா பிடுங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி மீடியா பார்க்க நமக்கு தோணும்ல கேட்குறதுக்கு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அவர் நேர்மையாக தான் நின்னார், டிஎம்கேக்கு எதிராக குரல் கொடுத்தாரு, ஏடிஎம்கே கொடுத்தாரு, பிஜேபி கொடுத்தாரு. அப்போல்லாம் எங்கே போனீங்க? அப்போல்லாம் கஷ்டப்பட்டு தானே இருந்தாங்க கமல் சார். இப்போ லைட்டாக கூட்டணினோடனே என்ன சார் அதுக்குள்ளேயும் அப்படின்றீங்க? முதல் நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கடா. மீடியாக்காரனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் உள்ளே வரான் அப்படின்னா அவனை நீங்கள் புறக்கணிக்காதீர்கள் தயவு செஞ்சு. ஸோ அதுவும் கமல் சார் மாதிரி ஒரு நேர்மையாக ரசிகர்களை வந்து நற்பணி இயக்கங்களாக மாற்றி நல்ல விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்கிற அந்த மாதிரி ஒரு மனுஷங்கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து விளையாடாதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரிங்களா? அடுத்து அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன் அவர்களை சிஎம் சினிமா மேன் அப்படி தான் வந்து ரமேஷ் கண்ணா வந்து அழைப்பாராம். ஸோ ரமேஷ் கண்ணா உங்களுக்கு தெரியும்ல, டேரக்டராக இருந்திருக்காரு, காமெடி நடிகராக இருக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து சொல்லியிருக்காரு சினிமா மேன், சிஎம்னா நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் நினச்சிடாதீங்க, சினிமாவில் அவ்வளோ தூரம் வந்து அவருக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது பார்க்கும்போது நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டேஜ் ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா கமல் சார் வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு சென்னை இவங்க சென்னையிலேருந்து போனார்ல அமெரிக்காவுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து அப்படியே வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்காக உள்ளே வரார். அது கமல் சார் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் கூட்டிகிட்டு சில பேர்லாம் இருப்பாங்க, நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு உள்ளே வந்தோன்னே பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க, அப்படியே கூட்டம் கூட்டமாக வருவாங்க, ஏ பெரிய ஆள்றா அப்படின்பாங்க. அந்த மாதிரிலாம் கமல் சார்லாம் வந்து எப்பயுமே வச்சுக்க மாட்டார், சைலண்டாக போவார், சம்பவம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ போகிறப்ப திடீர்னு ஒருத்தர் வந்துட்டார். அப்போ என்ன ஒரு டென்ஷனில் இருந்தால் தெரியல, கமல் சார் வந்து அந்த இதில் இருக்கார், உள்ள ப்ராசஸ் கொடுத்துட்டு உள்ளே போகிறதுல. அப்போ இவர் வந்து ஃபோன் நோண்டு இல்லைப்பா அப்புறம் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு, பொலைட்டாக சொல்கிறாரு. அதுக்கடுத்து அவன் வந்து ஃபோன் நோண்டுறப்ப அவர் திரும்பிட்டு போயிடுறாரு. உடனே பாருங்கள் ரசிகரை வந்து மதிக்க மாட்டுறாரு. ரஜினிகாந்த் பார்த்தீங்களா, அவர் வர்றப்பெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஏன்பா கூப்பிட்டதே அவர் தான்ப்பா, அவர் வராருன்னு சொல்லி தகவல் கொடுத்தா நாலு பேர் வரதான் செய்வான். அப்போ வந்து ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு கிடையாது. அது வந்து அவருக்கு வந்து அவருடைய ஒரு வேல்யூக்காக பண்ணுறாருன்னு வைங்க, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் இதில் செலிப்ரிட்டிஸ் அப்படிங்கிறவங்க அவங்களும் ஒரு மனுஷங்க தான் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். என்றைக்கு மக்கள் பார்க்குறாங்களோ அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்வீங்க இந்த ஒரு விஷயத்த, சரிங்களா? அதை வந்து கமல் சார் நல்லா ஃபைன் டியூன் பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்களோட ரசிகர்கள் நல்லா எஜுகேட் பண்ணிகிட்டு இருக்காரு. ரஜினிகாந்த் ரசிகர்கள் மாதிரி கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்வீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.